Hey guys, welcome to everything for sale. So guys, நம்ம இவ்வளோ நாள் வீடியோ பார்த்துருந்தோம். ஸோ இப்போ வந்து நம்ம டவேரா மட்டும் இன்றைக்கி தனியாக பார்க்குறோம். ஸோ டவேரா பாருங்கள், இது ஒரு டுவல் டோன் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு அந்த க்ரீன் கலந்த ஒரு ப்ளூயிஷ் கலரில், அப்புறம் கீழே ஒரு கோல்டு கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வண்டி பார்க்க அட்ராக்டிவாக இருக்குது. ஒரு பெரிய ஃபேமிலிக்கு இல்லை வாடகை ஓட்டுறவங்களுக்கு வந்து ஸோ இந்த வண்டி வந்து கரெக்டாக சூட்டபுளாக இருக்கும். வண்டி டீட்டெயில் சொல்கிறேன். 2010 மாடலு. 2010 மாடலாக இருந்தாலும் இன்ன வரைக்கும் ஒரு ஓனர் பேரில் தான் இருக்குது. 1.80 வரைக்கும் எவ்வளோ இருக்குது?
1,80,000.
1,80,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது வண்டி உங்களுக்கு. ஸோ மேலே வந்து உங்களுக்கு ஒரு ரூஃப் ரயில் வந்துடுது. LS variant, 2500 CC engine. வண்டி வந்து உங்களுக்கு மைலேஜ் வந்து இது அருமையாக கொடுக்கும். ஸோ ஒரு 17-18 எதிர்பார்க்கலாம் நீங்கள். இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு 10 சீட்டர். ஸோ பாருங்கள், பின்னாடி காட்டுறேன். பின்னாடி பாருங்கள், இது வந்து நல்லா தாராளமாக இருக்குது. ஒரு 2 பேர் அருமையாக உட்காந்துட்டு போகலாம். இந்த பக்கம் 2 பேர், இந்த பக்கம் 2 பேர், முன்னாடி ஒரு 3 பேர், முன்னாடி ஒரு 3 பேர், மொத்தம் 10 பேர் உட்காந்துட்டு போகலாம் அந்த காரில், எந்த வித பிரச்சனையும் இல்லாமல். ஸோ பயனியர் ஸ்பீக்கர்ஸ் பின்னாடி 2 இருக்குது. ஸோ பாருங்கள், சீட்ஸ் எல்லாம் வந்து இந்த பக்கம் எல்லாமே அப்பல்சரி எல்லாமே நல்லா பார்க்கவே நல்லா டீசெண்டாக இருக்குது. கீழே வந்து மேட்டெல்லாம் அருமையாக போட்டிருக்காங்க. பவர் ஸ்டேரிங் தானே அது?
காசு
பவர் ஸ்டேரிங் வந்துருது உங்களுக்கு வண்டியில். ஏசியும் இருக்குது. 2010 மாடல். ரேட் எவ்வளோ நான் கோட் பண்ணுது?
4,50,000 சொல்கிறாங்க. ஒரு 4.30 கிடைக்கும்.
4.50 வந்து கோட் பண்ணுறாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து நீங்கள் பேசி நேரில் வந்து பேசினா ஒரு 4.30க்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு கண்டிஷனாக இருக்குன்னு. கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை.